வாழ்க வளமுடன். இன்றைய டாபிக் மாயாஜாலம். மாயாஜாலம்னா என்ன? அதிசயன்வாங்க, ஜீ பூம்பா அப்படின்லாம் சொல்லுவாங்களா, இதெல்லாம் நடந்த உண்மை. ஒரு கிராமத்தில் முன்னொரு காலத்தில் அந்த கிராமமே செழிப்பாக இருக்குமா. எந்த காரணத்தை கொண்டு இல்லைன்ற வார்த்தை அங்கே கிடையவே கிடையாதான். பணத்துக்கு பணம், தொழிலுக்கு தொழில், தொழில் பிஸ்னஸ்லேயும் நல்ல லாபம், விவசாயத்துலேயும் நல்ல லாபம். அப்போ அந்த கிராமம் மட்டும் எப்படி இருக்குதுன்னு எல்லோரும் பார்ப்பாங்க. யாரையும் கேட்டால் சொல்ல மாட்டாங்க அவங்க. ஏன்னா முன்னோர்கள்லாம் என்ன ஒருத்தர் நம்ம சொன்னால் திஷ்டியாக போய்டுன்ட்டு, அதனோட அர்த்தம் தெரியாது, திஷ்டியாக போய்டுன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. அப்படியே அதில் ஒருத்தர் இருப்பான்ல, நீ என்ன சொல்கிற நான் நைஸாக சொல்லிட்டு வரேன்னு சொல்லுவான்ல, அது மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லிக்கிறாரு, என்னப்பா உங்கள் ஊரில் மட்டும் ஏன் அப்படி இருக்குது, அது என்ன காரணம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எப்படி சொல்லு, நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பேசுவீங்கன்னு அவன் கேட்டுக்கிறான். நான் எதனா ஒரு பொருள்னா இல்லைன்னு சொல்லலாம், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே நீங்கள் அங்கே தாங்க தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு. என்னப்பா அப்படின்னு. இல்லைப்பா உங்கள்கிட்ட எந்த பொருள் இருக்கும் எல்லாம் இல்லைன்றது இருக்க கிடையாது, இருக்கும், அது உங்களுக்கு கொஞ்சமாக இருக்கும், அது உங்களுக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு இல்லைன்றீங்க. அன் அதனால் சொல்கிறேன், ஒரு துரும்பு கூட இருக்குதுன்னா இருக்குதுன்னு சொல்லுங்கள், இல்லைன்ற வார்த்தை வரக்கூடாது. வீட்டில் எந்த பொருளும் இப்போ இருக்கிற தாய்மார்கள் எல்லாருக்குமே சொல்கிற லேடிஸுங்களுக்கு, தயவு செய்து ஒரு பொருள் வீட்டில் இருக்குதுன்னா அது கொஞ்சமாவது ஒட்டின்னு இருக்கும். எப்படி ஆதி சங்கர் இருக்குது, அந்த அம்மா வந்து நெல்லிக்காய் அந்த ஒட்டி இருந்து கொடுத்தாலும் இல்லையா, இல்லைன்னா சொன்னாவா கொடுத்தாலும் இல்லையா, அது மாதிரி நீங்கள் இல்லைன்னா கூட இருக்குதுன்னு சொல்லுங்கள். அது ஒட்டிக்கிறது தானே எத்தாந்து கொடுத்தாவா. அது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறது எங்கள் வீட்டில் இருக்குதுப்பா, நாளைக்கு தேவைப்படுது இன்றைக்கி வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லைன்ற வார்த்தை வரக்கூடாது. அப்போ லட்சுமி சொல்லுவாங்கள்ல, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லட்சுமி நாள் வார்த்தைலாம் இது மாதிரி பேசாதீங்களான்னு அப்போ அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் முன்னோர் வந்து இப்போ யாரும் கூட வச்சுக்கிறது இல்லைல்ல, அதனால் அதை பற்றி தெரியல. இவங்க மட்டும் வாங்க வேண்டியது, செலவு பண்ண வேண்டியது, ஜாலியாக சுற்ற வேண்டியது, பின்னால் பின் விளைவு கஷ்டப்பட வேண்டியது. அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ பணம் வாங்குறீங்க, அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, பணம் வரும்போது இந்த பணம் பீரோவில் வச்சுட்டுருப்பீங்களா, அட்லீஸ்ட் ஒரு ரூபாவது, அந்த பணத்தை பார்த்து ஒரு ரூபா நூறுரூபா உங்களுக்குள்ளே எவ்வளோக்குதோ, எனக்கு இந்த பணம் தேவைக்கு மேலே இருக்குது, பிரப பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. அது எப்படிங்க சொல்ல முடியும்? கொஞ்சம் தானே இருக்குது, எனக்கு பத்தலைன்னு தானே கேட்குறேன்னு. கேட்குறது வேறு, நீ கேட்காம கொடுக்கறது வேறு. பிரபஞ்சம் பார்க்கும் எப்போ கொடுக்கணும், எந்த நேரத்துக்கு கொடுக்கணுன்றது பிரபஞ்சத்துக்கு தெரியும். ஆனால் நீ என்ன பண்ணுற, எனக்கு இப்போ கொடுத்துரு, எனக்கு இப்போ கொடுத்துருன்றீங்க. ஏன்னா உங்களோட புரிதல் இல்லை.
அப்போ அந்த பணத்துக்கு நீங்கள் சொல்லி பாருங்கள், இன்றைக்கி பணத்துக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு. அப்புறம் ரெண்டாவது அவர் கேட்டார், ஏன்பா இந்த பணத்துக்கு மட்டும்தானா, மீதியெல்லாம் செழிப்பாகுது, அதுக்கு என்ன காரணம்னு அவர் போய் கேட்டார் திரும்பியும். அப்போ சொன்னாங்க, நாங்கள் வந்து எழுந்ததுலேருந்தே பூமாதேவி முத கொண்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லுவோம். நான் சொன்னேன்ல பஞ்சபூதம் நமக்குள்ளே உடம்புக்குள்ளே இருக்குதுன்னு, அதே மாதிரிலாம் எழுந்தோடனே பூமாதேவி சொல்லிட்டு அவளுக்கு நன்றி. அப்புறம் தண்ணி திறக்கும்போது தண்ணிக்கு நன்றி. அடுத்தது என்ன, அக்னி. அடுப்புக்கு போனால் அதுக்கு ஒரு நன்றி. எதுக்கு சொல்கிறேன்னா, இது எல்லாத்தையும் நீங்கள் நன்றி சொல்ல சொல்ல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எனக்கு இது இல்லைன்ற வார்த்தைக்கு அங்கே இடமே இருக்காது. ஏன்னா நீ எல்லாத்துக்கும் நன்றி செய், உன் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்களே எல்லாமே. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க ஒரு பாத்ரூம் கூட நன்றி சொல்லணுன்னாங்க. நான் அப்போ நினச்சேன், நான் எதுக்கு இவங்க வந்து பாத்ரூம் கூட நன்றி சொல்ல சொல்கிறாங்கன்னு. அப்போது என் ஃப்ரெண்டு என்ன பண்ணால், ஒரு வீட்டுக்கு போய்க்கிறா சென்னைக்கு. சென்னைக்கு போயிருக்கும்போது அவங்க பாத்ரூம் நல்லா இல்லை, இவளுக்கு வந்து போகிறதுக்கு பிடிக்கல. அப்போ அவள் ஒரு வாரம் முன்னே தான் சொல்லிங்கிறா தினமும் பாத்ரூமுக்கு நன்றி பாத்ரூமுக்கு நன்றின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணாங்க, நல்லா இல்லை எப்படி போகிறதுன்னு சைலண்டாக இவன் மட்டும் உட்காந்துரா. அது அப்போது அன்றைக்கி என்ன சொல்ல, வேலைக்காரம்மாவும் வரலையாம். அப்போ அவ சொன்னதே தானே பண்ணி ஆகணும், அவள் ஃப்ரெண்டே தானே செஞ்சு ஆகணும். அவள் செய்யாதவளே அன்னைக்கு போயிட்டு அந்த பாத்ரூம் கழுவிட்டு இப்போ போய் குளிப்பாடினாலாம். அப்போ தான் அவளுக்கு அந்த அருமை தெரிஞ்சுதான், பாத்ரூமுக்கு எதுக்கு நன்றி சொல்கிறோம் அப்படின்னு. இப்போ ப இப்போ நம்ம அந்த பாத்ரூம் நன்றி சொல்லி, நீ பாத்ரூமுன்னு ஒன்று இருக்குது, பப்ளிக்கில் எத்தனை பேர் க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, பாத்ரூம் இல்லாத கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போ அதெல்லாம் உனக்கு கொடுத்துக்குது இல்லை, அப்போ நீ பிரபஞ்சத்துக்கு எவ்வளோ நன்றி சொல்லணும். நீ உட்கார்ந்த இடத்துல எல்லாம் இருக்குது இருக்குதுன்ற அந்த இருப்பதற்கும் காரணம் யார்? பிரபஞ்சம் தானே. அதனால் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பொருள் அசைவுக்குமே நன்றி சொல்ல சொல்ல உனக்கு வந்து என்னென்ன எப்போ தேவைன்றதை ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துனே இருக்கும். ஏன்னா இது நான் நிறைய நடந்துக்குது. என் ஃப்ரெண்டோட இவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன். எப்படின்னா, ஒரு டிஃபன் கடை வச்சுட்டுருக்கா. அவங்களுக்கு வந்து இது பண்ணுது, வருமானம் வந்து கம்மியாக இருக்குது. கம்மியாக இருந்தால் வர்றதும் போகிறதுமா வந்து அவளுக்குன்னு ஒரு செலவு ஆசைப்படுவாள்ல, அந்த பொருள் வாங்கினால. அதனால் கேட்டேன், என்னப்பா பண்ணுறது, பொண்ணுக்கும் எதுவும் ட்ரெஸ் எடுக்கணும், இதெல்லாம் எனக்கு புரியல, நீ மெடிடேஷன் பண்ணுறியே, ஏதாவது உங்களை எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடு அப்படின்னா. இந்த மாதிரி நான் ஞானி இல்லை, நான் ஒரு புக்கு படித்தேன், அதில் வந்து இது மாதிரி போட்டிருந்தது, நான் அதை ஃபாலோ பண்ணேன், எனக்கு நடந்தது, அதை நான் உனக்கு சொல்கிறேன் செய்வியான்னு. என்னென்னு ஒன்றும் இல்லை, உனக்கு என்ன தேவை? இப்போ வந்து அவளோட பாயிண்ட் என்னென்னா பணம் தான். ஏன்னா எல்லாம் இருக்குதுல்ல, டிஃபன் கடைக்கு வேண்டியது எல்லாம் இருக்குது, பணம் இருந்தால் தானே வாங்குகிற பொருளுக்கு, அது பணம் தான் தேவை, வேறு எதுவும் இல்லை. அப்போ அவள் அது மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு இருபத்தி மூணு நாளில் பணம் வந்தது. எப்படி வந்ததுன்னா யாருன்னு தெரியல.
வந்து இந்தாங்க நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம், நாங்கள் எதுக்கு அதை விற்றா ஒன்றும் கம்மியாக தானே வரோம், இந்தாங்க நீங்கள் வச்சுக்கோங்கன்ட்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு கையில் பணமும் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. அப்போது அவள் நினச்சி பார்த்தால, அவள் அந்த அனுபவிச்சது கூட என்கிட்ட வந்து சொல்ல, நானாக ஒரு ஒரு மாதம் பொறுத்து பார்த்தேன், என்னப்பா நீ செஞ்சு பார்த்தியா, உனக்கு எதனா ஒர்க் ஆகுதா அப்படின்னா. ஆமாம் மாஸ்டர் எனக்கு நல்லா நடந்தது அப்படின்னா. சரி எதுவும் என்கிட்ட சொல்ல வேணாம், நடந்ததுன்னா சந்தோஷம். இல்லை இல்லை சொல்லியே ஆகணும், ஏன்னா நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது நான் அதனோட இது சொல்லணும்ல அப்படின்னா. சரி சொல்லுன்னு அந்த மாதிரி எனக்கு ஃப்ரிட்ஜு கொடுத்தாங்க. ரெண்டாயிரம் கையில் காசு கொடுத்தாங்க, வச்சுக்கிட்டு அவங்க சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு. அப்போது பிரபஞ்சம் எப்போ தேவைன்றதை கரெக்டாக கொடுத்ததா இல்லையா? அவள் கேட்குறதுக்கு அவனும் மெடிடேஷனும் தெரியாது. அவளுக்கு தான் வறுமையில் இருக்க சொல்ல அவள் எதை நினைப்பா, கணவரும் இல்லை, ஒரு பொண்ணை வச்சு என்ன பண்ண முடியும், எவ்வளோ கஷ்டன்றது தெரியும்ல. அப்போ அந்த நேரத்துக்கு கொடுத்ததா இல்லையா பிரபஞ்சம்? அதுக்கு தான் சொல்கிறோம், ஒவ்வொரு பணத்துக்கும் நீங்கள் எப்போ பீரோவில் வச்சாலும் ஆஃபீஸ்லேருந்து வாங்கிட்டு வந்தாலும் பணத்துக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த பணம் அதிகம், பிரபஞ்சம் எனக்கு அதிகமாக பணம் கொடுத்துக்குதுன்னு எத்தாந்து பீரோவில் வைங்க. முதல் மனைவிகிட்ட கொடுங்க. ஒரு லக்ஷ்மிகிட்ட பெண்கள் கிட்ட கொடுத்து வாங்குற குடும்பம் எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா? நான் நிறைய இடத்துல பார்த்துக்கிறேன். சிலர் ஜென்ஸ் வந்து மனைவிகிட்ட கொடுக்க மாட்டாங்க, கௌரவம் பார்ப்பாங்க. அவங்க தூக்கி அப்படியே பீரோவில் எடுத்து வச்சுருவாங்க. அப்போ செலவு அதிகமாகுது. இதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பணத்துக்கும் அதிக பணம் கொடுத்துறாங்க, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் நன்றி சொல்லுங்கள். சாப்பிடும்போது நன்றி சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நன்றி சொன்னீங்கன்னா அதனோட ரிசல்ட் என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும். வாழ்க வளமுடன்.